ராவணனாலே ஏற்பட்ட துன்பத்தை தாங்க முடியாமல் தேவர்களெல்லாம் பகவான் ஸ்ரீமன் நாராயணனிடத்திலே பிரார்த்தித்தார்கள். நீதான் இந்த உலகத்தில் பிறந்து எப்படியாவது ராவணனை அழிக்க வேண்டும் என்று. அதற்கு இணங்க பகவானும் தானே ஆசைப்பட்டு கௌசல்யனுடைய கர்ப்பத்துக்குள்ளே புகுந்து தானே ராமனாக வந்து பிறந்தான். அந்த ராமன் அவதரித்த நன்னாள்தான் இன்றைய நன்னாள். சைத்திர மாசத்தினுடைய நவமி திதியிலே புனர்வசு நட்சத்திரத்திலே பகவான் அவதரித்தார். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ கௌசல்யா அஜனயத் ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் என்று பாலகாண்டத்திலே வால்மீகி மகர்ஷி தெரிவிக்கிறார். 12 ஆண்டுகள் பகவான் கௌசல்யனுடைய வயிற்றுக்குள்ளே கர்ப்பமாக இருந்தாராம். ஏன் நாமெல்லாம் 10 மாதங்கள் தானே இருக்கிறோம், பகவான் ஏன் 12 மாதங்கள் இருந்தார்? உலகத்து வழக்கத்தை மீறியதாக உள்ளதேன்னு பார்த்தால் பகவான் இயற்கையாக ஒரு மனிதன் அல்லவே. நாமெல்லாம் கர்மத்தின் காரணமாக மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்திலே பிறக்கிறோம். பல ஆயிரம் முறை மனிதனாக பிறந்திருக்கலாம், பல நூறு முறை ஒரு விலங்காகவோ ஒரு தாவரமாகவோ பிறந்திருக்கலாம், சில முறைகள் தேவர்களாக கூட நாமே பிறந்திருக்கலாம். அப்ப நமக்கு இது பழக்கமான ஒரு விஷயம். கர்ப்பத்தில் இருந்து இருந்து நமக்கு பழக்கம் உண்டு. ஆனா பகவானுக்கு கர்ப்பவாசம் செய்து பழக்கமே கிடையாது. உலகத்தை எல்லாம் தன்னுடைய வயிற்றிலே வைத்து ரட்சித்து பழக்கமே தவிர தான் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பகவானுக்கு பழக்கம் கிடையாது. அதனால் தான் ஒரு வேஷம் ஏற்றுக்கொள்ளுகிறார் அல்லவா. நாமெல்லாம் ஒரு நாடகத்திலே நடிப்போம். சின்ன குழந்தையா இருக்கிறச்சே பள்ளிக்கூடத்தில் நாடகம் அரசனாக நடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார்கள். நமக்கு அரசன் எப்படி இருப்பார்னு தெரியுமா? அவர் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எதுவுமே தெரியாது. உடனே என்ன பண்ணுவோம், அதற்கு பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி கொஞ்சம் அதிகமாகவே நடிப்போம் அல்லவா. தேவைக்கு அதிகமான அளவு நடித்து விடுவோம். ஏன்னா எவ்வளவு தூரம் நடிக்க வேண்டும்னு நமக்கு எல்லை தெரியாது. அதே போல பகவானுக்கு இப்போது ஒரு வேடம் இட்டுக்கொள்ள வேண்டும். நான் மனுஷன்னு காட்டிக்கொண்டு பகவான் பிறக்க இருக்கிறார். அப்ப மனிதர்கள் 10 மாதங்கள் இருப்பார்கள் என்றால் நாம் 12 மாதங்கள் இருந்து வந்தால் நானும் மனிதன்னு ஒத்துக்கொள்வார்கள் அல்லவா. அப்போ ஒரு வேடம் இடும்போது உண்மையாகவே மனிதனை விட தான் மனிதனாக அதிகமாக இருப்பதை காட்டுவதற்காக 12 மாசம் இருந்தாராம். சைத்ரே நவமிகே திதௌ, சைத்திர மாசத்தினுடைய நவமி திதியிலே புனர்வசு நட்சத்திரத்திலே ராமன் பிறந்தான் என்று வால்மீகி கூறுகிறார்.